சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூன் 16. வாசிக்க வாசிக்க மக்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் பொருளோடும் கடவுளின் திருச்சட்டத்தை உரக்க வாசித்தார்கள். நெகேமியா 8:8. அநேக கிறிஸ்தவ இல்லங்களில் ஒன்று குடும்ப ஜெபமே இருக்காது. அப்படி இருந்தாலும் அது சுருக்க ஜெபங்களை விட சுருக்கமாயிருக்கும். எஸ்ரா மற்றும் நெகேமியாவின் சீர்திருத்த பணியின் போது மக்கள் மறைநூலை காலை 6 முதல் மதியம் 12 வரை வாசித்தனர். அதைத் தொடர்ந்து மாலை 6 வரை அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை தொழுது கொண்டனர். நெகேமியா 9:3. இது ஆரோக்கியமான சரிவிகிதம். குடும்ப ஜெபத்தில் முதல் 15 நிமிடத்தை திருமறை வாசிப்புக்கும் தியானத்திற்கும் செலவிடலாம். மீதியுள்ள நேரத்தின் துதி விண்ணப்பத்தை அது அர்த்தமுள்ளதாக்கும். நமது மகன்களையும் மகள்களையும் பைபிளை சத்தமாய் வாசிக்க வாய்ப்பு கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும். பல இல்லங்களில் இப்படி செய்யப்படாததால் நமது வாலிபர் நங்கையர் அநேகருக்கு பைபிளை அழுத்தம் திருத்தமாக சத்தமாய் வாசிக்க தெரியாது. தீமோத்தேயுவுக்கு பவுல் வாசிக்கிறதில் கவனமாயிரு என்று எழுதினார். 1 தீமோத்தேயு 4:13. இது விசுவாசிகளுக்கு மறைநூலை படித்துக் காட்டும் பணியாகும். இயேசு இப்பயிற்சியில் தேறியிருந்தார். அவர் எழுந்து வேதத்தை வாசித்த போது சபையார் அவரை கண் சிமிட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். லூக்கா 4:16, 17, 20 வசனங்கள். நான் வளர்ந்த நாசிரேத்தூரிலுள்ள ஆங்கிலிக்கன் ஆலய ஆராதனை எதையும் நான் விட்டதில்லை. மூத்த ஐயாமார் இருவர் அங்கு முதலாம் இரண்டாம் பாடங்களை வாசிப்பர். கம்பீர சத்தமாய் அவர்கள் வாசித்ததை இன்னும் நான் மறக்கவில்லை. ஆராதனையின் இந்த பகுதிதான் எனக்கு அதிகம் பிடிக்கும். அவர்களோடேயே சேர்ந்து சத்தமின்றி நானும் வாசிப்பேன். இன்று நான் பிரசங்க பீடத்தில் வசனங்களை வாசிப்பதற்கு அன்றுதான் பயிற்சி பெற்றுக் கொண்டேன்.
புதிய சபைகள் பல ஆராதனைகளில் வேத பாடங்கள் வாசிக்கும் பழக்கத்தையே விட்டுவிட்டன. அங்குள்ள விசுவாசிகளுக்காய், அதிலும் குறிப்பாக வாலிபருக்காய் பரிதபிக்கிறேன். பைபிளை வாசிக்க வாசிக்க அதை வாசிக்க விருப்பம் அதிகரிக்கும். ஆனால் சில வேளைகளில் அதை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் சுவை இருக்காது. அது சுமையாய் தெரியும். இவ்வித வேளைகளில்தான் நாம் கவனமாயிருக்க வேண்டும். புதிதாய் விருப்பமும் வாஞ்சையும் மறுபடி வரும் வரை வேத வாசிப்பு பழக்கத்தை விட்டுவிட நமக்கு சோதனை வரும். காலத்தை வென்ற மோட்ச பிரயாணம் என்ற நூலின் ஆசிரியர் ஜான் பனியன் 1628 முதல் 1688 வரை கூறியதை கவனியுங்கள். சில வேளைகளில் திருமறையின் ஒரே வரியில் அதிக நேரம் செலவழிக்கும் அளவு அது தித்திப்பாயிருக்கும். மற்ற நேரங்களிலோ வேதம் முழுவதுமே வெறும் காய்ந்த கட்டை போல் இருக்கும். திருமறையோடு உள்ள நமது ஈடுபாட்டில் இவ்வித வறட்சியான வேளைகள் வரும்போது நமது தியான பழக்கத்தை விட்டுவிடவும் கூடாது. தியான நேரத்தை குறைத்துவிடவும் கூடாது. எப்பொழுது எவ்விதம் எப்பகுதியிலிருந்து ஆண்டவர் நம்மோடு பேசுவார் என்று நமக்கு தெரியாது.